திருமங்கை ஆழ்வார் அவதாரம். இவர் சோழ நாட்டில் திருவாலி திருநகரிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்குறையலூர் அப்படிங்கிற ஊரில் நல வருஷம் கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பௌர்ணமி திதி அன்னைக்கு ஆலிநாடார் வள்ளித்திரு அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தையாக அவதாரம் செஞ்சார். இவர் பெருமாளின் சார்ங்கம் என்னும் வில்லின் அம்சமாக அவதாரம் செஞ்சவர். இவரது இயற்பெயர் நீலன். கலியன் என்ற இன்னொரு பெயரும் உண்டு. இவர் சின்ன வயசுலேருந்தே நிறைய போர் பயிற்சிகளை முறையாக கற்று தேர்ந்தவர். இவருடைய திறமையை பாராட்டி சோழ அரசர் தன்னுடைய படையின் தளபதியாக நியமனம் செஞ்சிட்டாரு. அதுலேயும் பல வீரதீர செயல்களை செஞ்சதுனால அதை பாராட்டி இவருக்கு திருமங்கை அப்படிங்கிற சிற்றரசருக்கு சிறிய நாட்டிற்கு அரசனாக நியமனம் பண்ணாங்க. அதனால தான் இவருக்கு திருமங்கை மன்னன் அப்படிங்கிற பேர் ஏற்பட்டது. இப்படி அரசாட்சி செஞ்சுட்டு வரும்போது ஒரு நாள் குமுதவள்ளிங்கிற ஒரு அழகான பெண்ணை பார்க்குறாரு. அந்த பெண்ணை பார்த்த உடனே திருமணம் செஞ்சு கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த பெண்கிட்டையும் அனுமதி கேட்குறாரு. அந்த பெண்ணும் ரெண்டு நிபந்தனையை சொல்கிறாங்க. ஒன்று, உயர்ந்த வைணவனைத்தான் நான் திருமணம் செஞ்சுப்பேன், உங்களால் வைணவனாக முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தெட்டு வைணவ அடியார்களுக்கு தினந்தோறும் ஒரு நாளும் நிறுத்தாமல் ஓராண்டு காலம் அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன்படி செய்யக்கூடிய ஒருவரை தான் நான் திருமணம் செஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இது ரெண்டையுமே ஏற்றுக்கொண்ட திருமங்கை மன்னன் குருவை தேடி போகிறாரு. அங்கே குரு கிடைக்காதனால நாச்சியார் கோவில் இருக்கிற ஸ்ரீனிவாச பெருமாளை குருவாக ஏற்றுக்கிட்டு அவர்கிட்ட உபதேசம் பெற்று சங்கு சக்கரத்தை நெருப்பில் சுட்டு முத்திரையாக பதிச்சுக்கிட்டு திருமண் காப்பு தரிச்சிட்டு உய வைணவனாக மாறிட்டு வராரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தெட்டு வைணவ அடியார்களுக்கு தினந்தோறும் அன்னதானம் செஞ்சுட்டு வராரு. அதுக்கப்புறம் அந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இது தொடர்ந்து நடந்துட்டே இருக்கும்போது அன்னதானம் செய்யறதுக்கு பணம் இல்லாதனால க கஜானாவில் இருக்கிற பொன்னையும் பொருளையும் பயன்படுத்துறாரு. அப்படி இருக்கும்போது கப்பம் கட்டக்கூடிய நாள் வருது. அந்த கப்பம் கட்டுறதுக்கு பணம் இல்லை. அதனால சோழ அரசர் இவர் மேல கோவப்பட்டு இவரை கோவில் சிறையில மூன்று நாள் அடைச்சி வச்சிடுறாங்க. அதனால இவர் மனம் வேதனைப்பட்டுட்டு இருக்கு. அன்னதானம் நின்று போயிடுமோங்கிற மனவேதனையில இருக்கும்போது தான் காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் இவருடைய கனவுல வந்து, இங்க புதையல் இருக்கு, இங்க வந்து நீ எடுத்துக்கோ, அதை உன்னுடைய அரசருக்கு கடனையும் கட்டலாம், திருப்பணிகளுக்கும் பயன்படும் அப்படின்னு சொல்றாரு. அதனால இதை அரசர்கிட்ட சொல்லி அவருடைய அனுமதியோட காஞ்சிபுரத்துக்கு போய் அவரை வணங்கிட்டு அங்க இருக்கிற புதையலை எடுத்துட்டு வராரு. அதுக்கப்புறம் அரசருக்கு செலுத்த வேண்டிய கப்பத்தை செலுத்துறாரு. அரசரோ, உனக்கு நேரடியாக பெருமாள் உதவி செய்யும் போது இந்த பணம் எனக்கு வேண்டாம், இதை திருப்பணிக்கே வச்சுக்கோ அப்படின்னு திருப்பி கொடுத்துட்றாரு. இப்படி திருப்பணி நடந்துட்டு இருக்கு. வைணவர்களுக்கு உணவளிக்கிறதும் தினந்தோறும் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இவருக்கு மறுபடியும் பண பற்றாக்குறை வருது. அதனால திருடவும் கொள்ளையடிக்கவும் செய்கிறாரு. அப்படி செஞ்சு இவர் வந்து இந்த திருப்பணிகளெல்லாம் செஞ்சிட்ருக்காரு. ஆனால் இவரோ பிச்சை எடுத்து தான் சாப்பிடுவார்.
அப்படி இருக்கும்போது இவருடைய உயர்ந்த பக்தியை வெளிக்கொண்டு வரணும், மக்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு பெருமாள் நினைச்சாரு. அதனால மணமகன் மணமகளாக பெருமாளும் தாயாரும் நிறைய பூவும் நிறைய ஆபரணங்களை போட்டுக்கிட்டு பட்டாடையோட வராங்க. இப்படி வரும்போது நிறைய இன்னைக்கு பொண்ணும் பொருளும் கிடைச்சதாக திருமங்கை மன்னன் ஆசைப்பட்டு வேகமா போய் அவங்கள அரட்டி மிரட்டி எல்லா நகைகளையும் பறிச்சுக்கிறான். அதுக்கப்புறம் அவருடைய காலில் ஒரு மிஞ்சி இருக்கிறத பாக்குறான். இந்த மிஞ்சியையும் கழட்டி கொடுன்னு சொல்றான். அதை அந்த மணமகன் வந்து என்னால் கலட்ட முடியல, நீயே கழட்டிக்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. அவன் கையினால எடுத்து பார்க்கறான், எடுக்க முடியல. அதுக்கப்புறம் கீழே குனிஞ்சு பற்கள்னால அதை கடிச்சு இழுக்க நினைக்கிறான். அதுதான் சமயம் அப்படின்னு மணமகன் கோலத்துல இருந்த பெருமாள் என்ன செய்யறாரு, அவனுடைய காதுல ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை உபதேசம் செய்யறாரு. அப்படி செஞ்ச பிறகு ஒரு புத்துணர்ச்சி பெற்று ஞானம் பெற்ற திருமங்கை மன்னன் அதுக்கப்புறம் வாழ்நாளையில எல்லாமே பெருமாள் தான் அப்படின்னு நினைச்சிட்டு எல்லாத்தையும் துறந்து கோவில் கோவிலா போய் மங்களாசாசனம் செய்யறதும் அவர் மேல பாசுரங்கள் பாடுறதுமாகவே இருந்தாரு. அவர் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூணு பாசுரங்களை பாடியிருக்காரு. பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டவம், திருநெடுந்தாண்டவம், திரு எழு கூட்டறிக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல் அப்படிங்கிற தலைப்புல நிறைய பாசுரங்களை பாடியிருக்காரு. எண்பத்தி எட்டு பெருமாள் கோவில்ல மங்களாசாசனம் செய்தாரு. அதிகப்படியான மங்களாசாசனம் செய்த ஒரே ஆழ்வார்னா இவர்தான். இவர்தான் பனிரெண்டு ஆழ்வார்கள்ல கடைக்குட்டி ஆழ்வார் அப்படின்னு சொல்றாங்க.